பட்டுடடாம டிப்ளோமேட்டிக்கா ரிலேஷன்ஷிப் அச்சுக்கல் நமக்கு இங்கட வம்பு இருக்கறதத் தெரியாம இருட்டுப் போறோம்டா கொளுந்தியாருக்கு மாப்ள பாக்குறது என்னன்னு கேட்கலாம் கொல்லலாம் கேட்கல ஐ டோன்ட் கேர் ஐ டோன்ட் கேர் நம்ம வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் என்ன எப்படி இருக்கிறீங்க என்ன ஏதுன்னு அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் அப்புறம் என்ன டாபிக்மே தெரியாது பாத்தீங்களா செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல

இந்த குழம்பு வச்ச கைக்கு வைரத்துல காப்பே செஞ்சு போடலாம் மத்தியானத்துக்கு ஒரு சிக்கன் செஞ்சு கொடுங்க எனக்கு வாழை எல்லாம் வேணா சின்ன தட்டுல சாப்பாடு போடுங்க அம்மா தாயே கொஞ்சம் சோறு போடுங்கம்மா சாயந்தரம் ஆச்சு அப்படின்னா பஜ்ஜி சாப்பிடலாமா படத்துக்கு போலாமா வாய்ப்பு இல்ல ராஜா இது வந்து ஒரு நாள் முதல் நாள் ரெண்டாவது நாள் மறுநாள் காலையில அதே மாதிரி அத்த காபி சூப்பர் மாமா

அப்பா அவர் நான் நினைப்பேன் என்னதுக்காக போ சொல்ற முடியாது முடிய முடியாது இது ஒரு விஷயமே இல்ல வருஷத்துல ஒரு நாள் தான் அந்த ஒரு நாள் கூட நீங்க தவிர்க்கறீங்க எனக்கு நிறைய வேலை இருக்கு நான் ரொம்ப பிஸி அந்த மாதிரி எனக்கு பெரிய ஒரு நம்பிக்கை எல்லாம் இல்ல எப்படி சார் நீங்க வாங்க

வட தமிழகத்துடைய ஒரு கலாச்சாரம் அது கூழ் ஊத்துறதுங்கிறது இது தெரியாம ஒவ்வொரு உரண்டு எடுத்துட்டமே ஒரே போட போட்டீங்க பாருங்க ஆன்மீகம் என்பது வேறு இது மூட நம்பிக்கை ஏதாவது இஷ்டத்துக்கு பேசுறது இது ஒரு சமூக ஒருங்கிணைப்புக்கான எளிய மக்களோடு தொடர்பு படுத்துவதற்கான ஒரு வழிங்க சரி பரவாயில்லை வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க பேரு எங்க வீட்டுல இருந்து போன் வரும் அவங்க எடுத்து பேசணும்னு எனக்கு ஆசை ஆனா என்னைய கூப்பிட்டு கொடுத்துருவாங்க ஏன் சார் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க சார்

மேரேஜ்னா கூட சார் நான் சொல்லிட்டே இருக்கணும் எங்க சித்தப்பா தான் எங்க சித்தப்பா தான் நம்ம இல்லனா அது அப்படியே டீல்ல விட்டுருவாங்க என்னதுக்காக போ சொல்ற முடியாது முடிய முடியாது அது இருக்கு சார் அவங்க வந்து ஒரு ஞாபகம் வச்சிருக்கணும் அவங்க சொன்னாதானே ஒரு அந்த இது வந்து நம்ம உற்ற கூடாது இத ஆட்டோ பின்னாடியே எழுதி வைக்கலாமே ஞாபகம் இருக்கா நம்ம மறந்த மாதிரியே வச்சிருக்கியா எப்படி என்ன கூப்பிடும்

ザ オープனிங் యాంగిదా ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கு. ஹான நல்லா արப்பட போற. ஒன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. தேங்க்ஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபினாச்சி நெஞ்சார்ந்த நன்றிகள்.